அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி இருநூற்றி பதினாறாவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் எண்ணூற்றி அறுபதாவது தொடராகவும் இகல் என்ற அதிகாரத்தில் நாம் பத்தாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம் என்பதை சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய ஐயா தொல்காப்பிய தமிழ் ஐயா அவர்கள், ஆஹ் அன்புடன் ஆனந்தி அவர், கோபால் ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்தி அவர்கள், தீபா அவர்கள் மற்றும் இணையம் வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கத்தை வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாம் தெரியலனா தெரியல. மகிழ்ச்சி. பத்தாவது திருக்குறள் இகல். இகல்ன்றது ஒரு மீண்டும் மீண்டும் நம்ம நம்ம யோசிக்கணும் என்ன அந்த இகல் அப்படின்றது. இகல் அப்படின்றது ஒரு வகையான மன நோய், ஒரு வகையான நோய். அந்த நோய் அப்படின்னாலே நமக்கு தெரியும், நோய் என்பது வந்தவரை முதலில் அது துன்புறுத்தும். அந்த நோயினால் கூட இருக்கவங்களும் துன்புறுவார்கள் அப்படின்றது நமக்கு தெரிந்ததுதான். அந்த நோய் அப்படின்றது எதை பத்தி அப்படின்றது ஒன்பது திருக்குறளை பேசிட்டு பத்தாவது திருக்குறள் வந்துட்டார். எப்பயுமே பத்தாவது திருக்குறள்ல வந்து அவருடைய அந்த அதிகாரத்துடைய தெளிவான கருத்தை அங்கே சொல்லுவார். என்ன சொல்றார் என்பதை பார்ப்போம். இகலான் ஆம் இன்னாத எல்லாம் நகலான் ஆம் நன்னயம் என்னும் செருக்கு. நன்னயம் என்னும் செருக்கு. ஆஹ் என்ன சொல்றாங்க? இகலான் ஆம் இன்னாத எல்லாம் நகலான் ஆம் நன்னயம் என்னும் செருக்கு என்று இங்க பேசுகிறார். இவங்க உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்றதை நம்ம விட்டுலாம். இகல், இகல் லான். இப்ப இகலான் அப்படின்னா அவங்க இகல் செய்யாதவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இவங்க உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க, இகல் செய்பவர்கள், இகலை போற்றுபவர்கள் அப்படின்றத சொல்றாங்க. சரி, அவர்களுடைய இடத்துலயே போயிட்டோம்னா இகலை, அதாவது நம்ம முன்னாடியே அவர் பேசின மாதிரி இகல் மேல் அப்படின்ற மாதிரி, இகலின் மிகல் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க இல்லையா? அந்த மாதிரி மீண்டும் மீண்டும் அந்த இகலை, மன வேறுபாட்டை, மன அமைதியை குலைக்கக்கூடிய அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? இன்னாத எல்லாம் நகலாம், இன்னாத எல்லாம் அவங்களுக்கு வரும் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. அப்ப அவங்களுக்கு துன்பம் தொடர்ந்து வரும். அதே இடத்துல நகலான் ஆம் நன்னயம் என்னும் செருக்கு. அதே நேரத்துல அந்த இகலை ஏற்காமல், அந்த இகல் வரக்கூடிய மன உணர்வை புறக்கணித்து விட்டு புறக்கணித்து விட்டு அங்க எதை செய்யணும் அப்படின்னு நடுநிலையோடு இருக்கிறான்ல அவனை இவங்க வந்து இப்ப என்ன சொல்றது, இது நட்புணர்வு அப்படின்றத வள்ளுவர் இங்க பேச மாட்டாரு. ஏன் பேச மாட்டாரு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, அது நட்புணர்வு இல்லை. ஆனா நட்புக்கு தனி இத்தனை அதிகாரம் கொடுத்தவர் நண்பன்னா எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்பனா நட்பு உணர்வு இல்லை, ஒரு அன்புணர்வு இல்ல, அந்த நடுநிலை அப்படின்னு வேணா பேசலாம். அதாவது இகலை ஏற்காதவன் நகலான் ஆம் நன்னயம் எனும் செருக்கு. அப்பனா அவன் வந்து ஒரு நல்லபடியாக நல்ல அவனுக்கு நல்லது நடக்கும். அப்ப அப்பனா நான் அதாவது நான் இப்ப எப்படி வச்சுக்கலாமே, இந்த செருக்கு எப்ப வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த செருக்கு இப்ப அறிவு செருக்கு, நான் நிறைய கற்றிருக்கிறேன் அப்படின்ற இடத்துல யார் என்னை கேட்டாலும் என்னால பதில் சொல்ல முடியும், எனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை அப்படின்ற ஒரு செருக்கு வரும். ஆஹ் போய் எந்த அவையா இருந்தாலும் நான் உட்கார்ந்து பேசிடுவேன், ஆஹ் எல்லாரும், ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும். அது அது பணிதலோடு பணிவோடு அவங்க பேசினாலும் அந்த இடத்துல ஒரு செருக்கு இருக்கும். காரணம் வந்து என்ன, அவங்க அவ்வளவு படிச்சு வச்சிருக்காங்க, அதனால எனக்கு தெரியும் அப்படின்ற அந்த செருக்கு வரும். செல்வம் இருக்கு அப்படின்னா, இப்ப ஒரு கடையில போய் நம்ம சாப்பிடுறோம், சாப்பிடும்போது அவங்க என்ன சொல்றது, விலையை கேட்கவே இல்லை. சரி பரவாயில்ல வேற வாங்கிக்கலாம். ஆஹ் இப்ப வந்து அந்த கடைக்கு போய் நான் கேட்கவே இல்லை. திடீர்னு அவங்க விலை, இப்ப பக்கத்துல உட்காந்துருக்கவங்க கேட்கறாங்க, ஏன் நீங்க விலை கேட்காம சாப்பிடுறீங்களே, அவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவா இருந்தா என்ன, இப்ப நூறு ரூபாயா இருந்தா என்ன, ஆயிரம் ரூபாயா இருந்தா என்ன, நான் கட்டிடுறேன், எனக்கு இருக்குல்ல பணம் அப்படின்ற அந்த ஒரு செருக்கு, அது அது வந்து ஒரு பெருமைன்னு கூட வச்சுக்கலாம். இந்த பெருமை ஒரு நூல் இலையில செருக்காக மாறும். அது மாதிரி நான் ஆஹ் ஒரு சாலையில் ஏதோ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கேன், என்னைய ஒருத்தர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாரு, மன வேறுபாடு இருக்கு. அந்த மன வேறுபாடு வரும்போது நான் அவரை எதிர்த்து பேசல.
நான் அவரை திட்டல, நான் வந்து உண்மையில பார்த்து அவருக்கு என்ன வேணும் அப்படின்றத செய்ய முயற்சி செய்கிறேன், அவருக்கு நன்மையை செய்து விட்டு வருகிறேன். அப்ப எனக்கு ஒரு செருக்கு வரும். நான் அவருக்கு கெடுதல் பண்ணல, என்னை என்னையை துன்புறுத்தியவருக்கு, என்னையை காயப்படுத்தியவருக்கு, இல்ல நான் மாறுபட்ட உண எனக்கு எனக்கு யார் மேல விருப்பம் இல்லையோ அவர் அவருக்கு நான் நல்லது செய்து விட்டேன்னு எனக்கு ஒரு செருக்கு வரும். அது ஒரு நல்ல எண்ணம் தான். அந்த செருக்கு யாருக்கு வரும் அப்படின்னா, யார் இகலில் மாட்டிக்கொள்ளவில்லையோ, யார் இகலில் மாட்டிக்கொள்ளவில்லையோ அவருக்கு அந்த செருக்கு வரும். யார் இகலில் மாட்டிக்கொண்டாரோ அவருக்கு இன்னாத எல்லாம், அதாவது மன வேறுபாடு காரணத்தினால இப்ப மீண்டும் சாலையவே எடுத்துக்கலாம். சாலையில போய்கிட்டே இருக்கோம். சாலையில போய்கிட்டே இருக்கும்போது நம்ம வண்டியை இடிச்சிட்டு ஒரு ஒரு முரட்டுத்தனமா ஒரு வண்டி முன்னாடி போகுது. இரண்டு சக்கர வாகனம்னே வச்சுக்கோங்க. ரொம்ப ரேஷ் டிரைவிங், அடுத்தவங்களை மதிக்கல. ஆஹ் நம்ம மனசுல தோணுது, அது அதாவது அவ்வளவு ரேஷா போடுறாங்க, அவ்வளவு இடிச்சு தள்ளுற மாதிரி. அடுத்தவர்களை பற்றிய சமூக விழிப்புணர்வு இல்லை, சமூக பொறுப்பு இல்லாமல் அந்த இரண்டு பேர் வண்டியில போறாங்க. இரண்டு பேர் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒரு பேருந்து போது, அந்த பேருந்தை கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்லும் போது அவங்க வண்டி சறுக்கி, அந்த இரண்டு சக்கர வாகனம் சறுக்கி பேருந்து அவர்கள் மேல இடிச்சிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அவங்க சிறு காயத்தோட இருக்காங்க. இப்ப நம்மளை கடந்து போகும்போது நம்ம அவங்க மேல இருந்த அந்த மன வேறுபாடு, இகல், அந்த இகல் அங்க கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இவனுக்கு இது தேவைதான், இவெல்லாம் வாழ்றது செத்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டா, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மனசு நம்ம கேள்வி கேட்கும், நீ அவங்கள காப்பாத்தி இருக்கலாம்ல, நீ கொஞ்ச நேரம் இறங்கி அவங்கள அவங்கள தூக்கி அவங்களுக்கு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவங்கள காப்பாத்திட்டு வந்திருக்கலாம்ல, எதுவும் செஞ்சுட்டு அவங்களுக்காக செஞ்சிருக்கலாமே, நீ ஒண்ணுமில்லாத கோபத்தை பெருசாக்கி அவங்களுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு அந்த மனசு ஒரு இடத்துல காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அவங்க யாருன்னு தெரியாது நமக்கு. ஆனா இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி அந்த சம்பவம் நடந்துருச்சு. ஆனால் அவர்கள் மேல் அந்த கண நே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த மன உணர்வு, அவர்கள் சரி செத்து போட்டோம் அப்படின்ற அளவுக்கு நம்ம மனம் அவர்கள் மேல அந்த இகலை கொண்டு போய் செல்கிறது, மன வேறுபாட்டை கொண்டு போகுது. அப்ப இதனால என்ன நடக்குது? அந்த அந்த வண்டியில் போனவங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்மறை நிகழ்வுகள் நடந்திருந்தாலோ இல்ல காப்பாற்ற நமக்கு தெரிய போறதில்லை. ஆனா மனசு அதை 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 நோக்கி நம்ம இறக்கும் வரை, ஐயோ நான் வாழ்க்கையில ஒரு தப்பு பண்ணிட்டேனே, நான் காப்பாத்தி எனக்கு வாய்ப்பு இருந்து நான் அதை விட்டு விட்டேனே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு எங்கேயாவது நம்மளை இது பண்ணும். அது நமக்கு துன்பத்தை தானே தரும். அதுதான் இங்கே துன்பம் தருகிறது. வேற எங்கிருந்தோ வருது துன்பம்லாம் தரல, நம்ம மனசே நம்மளை குத்தும். ஆனா அந்த மன உணர்வுக்கு, மன வேறுபாட்டுக்கு இடம் கொடுக்காமல் நகலான். ஆம், அவன் என்ன பண்றான், அந்த இரக்க உணர்வோட போய் அவங்கள பார்த்து தூக்கி அவங்களுக்கு ஒரு அவசர ஊர்தியை வர சொல்லி அதுல ஏத்தி விட்டுட்டு மருத்துவமனைக்கு போய் இவங்க அட்மிட் பண்ணுங்க வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க சரி நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே பெறப்பட்டு அவங்களோட சொந்தக்காரங்களை சொல்லிட்டு பெறப்பட்டு போறான்ல. இவன் திரும்ப அவங்கள பார்க்க இவனும் பார்க்க போறது இல்லை, இவனுக்கும் அவங்களுக்கு வேண்டியதை வந்து எதுவும் தெரிய தேவைப்பட போறது இல்லை. ஆனா அங்க இப்ப இவங்க அலுவலகம் போறாங்கன்னே வச்சுக்கோங்க, இவங்களுக்கு காலதாமதம் ஆயிடுச்சு, அங்க அலுவலகத்துல திட்டு விழும், இல்ல பையனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் இல்ல இப்ப குழந்தைய கொண்டு போய் விடுறாங்க, லேட் ஆகும், எல்லாம் சரிதான். அதற்குண்டான ஏன்னா அவங்க எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள்னு அவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியமும் இல்லை. ஆனா மனசுல ஒரு செருக்கு இருக்கும்ல, ஏ நான் நல்லது பண்ணிட்டேன்டா, ரெண்டு உயிர்களை காப்பாத்திட்டேன்டா அப்படின்னு ஒரு செருக்கு இருக்கும்ல. அதுவும் யார, எனக்கு கெடுதல் செய்யக்கூடிய நான் இருந்த ரெண்டு பேர், என்னை கஷ்டப்படுத்திய இரண்டு பேர், அவர்கள் மேல எனக்கு மன வேறுபாடு இருந்தது, அவர்கள் செயலில் எனக்கு ஒப்பு இல்லை, இருந்தாலும் அதை அந்த நேரத்துல காமிக்கலாமா? காமிக்க கூடாதுல்ல. அப்படின்னா அதைத்தான் இங்க சொல்றாரு, நகலா நாம் நன்னயம் என்னும் செருக்கு, நான் நல்லது செஞ்சுட்டேன்ற அந்த செருக்கு இருக்கும்டா யாருக்கிட்ட, அந்த மன வேறுபாடை பார்க்காமல், அதாவது இகலை மேற்கொள்ளாமல், இகலை இன்னும் அதிகரிக்காமல் நல்லது செய்தவர்களுக்கு அந்த மன அது ஒரு செருக்கு வரும். ஆனா இகலை மேற்கொண்டவர்களுக்கு அந்த மனமே அவர்களை துன்பப்படுத்தும், இன்னா அங்க அவங்களை கஷ்டப்படுத்தும் அப்படின்றதுதான் இங்க வள்ளுவர் பேசுகிறார். நம்ம யோசிச்சோம்னா நிறைய செய்திகளை, நிறைய கருத்துக்களை பத்தி நம்ம பேசலாம். ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி எல்லாம் நடந்துருச்சு அப்படின்றத பத்தி நம்ம நிறைய பேசலாம், இலக்கியங்களையும் சிந்திக்கலாம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம கடந்து வந்திருப்போம். ஏன் நம்மே சில இடங்கள்ல சில தவறுகள் செய்திருப்போம். நான் இப்ப சுய அலசல் செய்யும் போது இதை நம்ம செய்யாம இருந்திருக்கலாமே, அந்த இடத்துல அவரை திட்டாம விட்டுருக்கலாமே, மனசால கூட நான் அதை செய்யாம கடந்து போயிருக்கலாமே அப்படின்ற எண்ணங்கள் நமக்குள்ள வரும். இதே நேரத்துல சில பேருக்கு நம்ம உதவி செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, இப்போ இப்ப நம்ம இப்ப மருத்துவரே இருக்கலாம், மருத்துவர் இப்போ வராரு, இப்ப சில படங்கள்ல மருத்துவர் அப்பதான் ஓடி வேற ஒரு பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஒரு பேஷண்ட் ஃபாஸ்டா ரொம்ப கிரிட்டிக்கல்ல வராங்க. இப்ப அவர் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவரை விட்டுட்டு உடனே வர முடியாது, ஏன்னா அது பாதியில இருக்கு.
அவங்க நர்ஸை சொல்லி பார்க்க சொல்லி வேண்டியதை செய்ய சொல்றாங்க. உடன் வந்தவர்களுக்கு ஒரு பதட்டம், ஐயோ இன்னும் நான் மருத்துவர் வரலையே, அந்த அவர், ஏன்னா இவங்களுக்கு இவங்க தான் முக்கியம், அவருக்கு எல்லாருமே சமநிலை தான். அப்ப அங்க பாத்துக்கிட்டு இவங்க அடுத்த நிலைக்கு இங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க வந்தவர் போய் மருத்துவர் சட்டையை பிடிச்சி என்னையா பண்ணிட்டு இருக்க ஆச்சா வச்சான்னு திட்டுறாங்க. சில பேர் அழுவாங்க, சில பேர் கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஆனா அந்த மருத்துவர் அதையெல்லாம் கண்டுகொள்ளாம, இல்ல என்ன என்னைய சட்டை பிடிச்சிட்டியா, தூக்கிட்டு போ, எங்கேயாவது போய் சாகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம அவரு அந்த நோயாளியை அவரு நான் வந்து காப்பாத்த சரியான சிகிச்சையை கொடுத்து காப்பாத்துறாருன்னா அந்த மருத்துவருக்கு ஒரு செருக்கு இருக்கும் தானே. அதைத்தான் இங்கே பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்ம தொல்காப்பிய தமிழ் ஐயா ஐயா வாங்க.
இதே செருக்கு மகாத்மா காந்தியிடம் இருந்தது. அதாவது இரண்டாம் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்ய வேண்டிய பயணச்சீட்டை எடுத்து அமர்ந்து விட்டார். அங்கே இருந்த இரண்டு ஆங்கிலேய அலுவலர், அரசு அலுவலர்கள் இவரை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார். அதாவது வெளியே தள்ளிவிட்டு காலால் உதைக்கிறார்கள். அவர்களை காலை பிடித்து கொண்டு கால் வலிக்கிறதா என்று கேட்டபோது அந்த வெள்ளைக்காரன் உள்ளம் எவ்வளவு பாடுபட்டிருக்கும். அதான் பாடுபட்டாங்க, வருந்தினாங்க. அதற்கு பிறகு வந்து அது மகாத்மா காந்திக்கு அந்த செருக்கு வர காரணம் இதுதான். இகலான் ஆம் இன்னாத கொல்லாம், நகலான் ஆம் நன்னயம் என்னும் செருக்கு. மிக அருமையான குரலாக முடித்திருக்கிறார் இந்த இகல். இந்த கர்வம் இது தேவையே இல்லை. அதாவது இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்தோ சார்பு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதெல்லாம் வந்து இன்னா செய்தாரைய, அதாவது அவர் அவர் நாணன், அந்த நாணம் அவருக்கு வந்து போச்சுன்னா இவருக்கு செருக்கு வந்துடலாம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல், அதுதான் இந்த நன்னயம் என்னும் செருக்குன்னு சொன்னல. நல்லவற்றை செய்து விட்டால் அந்த செருக்கு நமக்கு வந்துடும். இதே தான் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருக்கும்போது நெல்சன் மண்டேலாவை ஒருத்தர் எட்டி எட்டி வச்சுக்கிறார். ஆனா வரும்போது நெல்சன் மண்டேலா தான் நினைக்கிறேன், அவர் காலுக்கு தகுந்த மாதிரி செருப்பை தைத்து கொடுத்து அவர் உள்ளம் நெகிழ்ந்து போனார், கொடுத்தவர் மகிழ்ந்து போனார். நெல்சன் மண்டேலா தான் யாருன்னு தெரியல. அதாவது இது இது நடப்பு வாழ்க்கையில் நடப்பு சான்றுகள் எவ்வளவோ உள்ளன. நம் வாழ்க்கையிலும் இது நடைபெற்றிருக்கிறது. நடைபெற்றால் நலம். நமக்கு வந்து இது ரொம்ப, அதாவது இது நல்ல குணம். அடிச்சுட்டான், திரும்ப வர்றான், ஏய் போடா அவனுக்கு என்னடா வேணும், இந்த அதாவது இந்த பகைமை பாராட்டவில்லை என்றால் யாரோடும் பகை கொள்ள என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. கம்பன் சொல்லுவான். நம்ம நம்மாளு பாரதியார் இப்ப நம்ம எடுத்துக்கு போறோம்னா தலைப்பு பாரதியார் படைப்புலகம் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சு என்றார். பகைவனுக்கும் அருள் தானா நல்ல நெஞ்சு என்றார். அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார், மரத்திற்கு மக்தே துணை. வீரத்திலே அந்த இது அந்த இரக்கம் வந்து இருக்கணும். அதுதான் இது. இந்த அந்த வகையில வந்து இந்த இகலை மறந்து விட்டு நாம் அடுத்து அவருக்கு நல்லதை செய்ய போனால் அவர் நாணி வெட்கி தலைகுனிவார், நாம் சற்று செருக்கோடு இருக்கலாம் என்பதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்பதை திருவாசக தொண்டர் இப்போது எடுத்து கூறினார். அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம்யா, வணக்கம்யா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய தொல்காப்பிய தொண்டர் ஐயா அவர்களுக்கும் பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. இந்த இகழ்னால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா துன்பங்கள் அதிகமாக உண்டாகும். இகலானாம் இன்னாத எல்லாம் துன்பங்கள் அதிகமாக உண்டாகும். சரி, நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு, அதற்கு மாறான நட்பினால் இந்த இகழுக்குள்ள போகாம எதிர்நிலையில் இருக்கக்கூடியவங்களோட மாறான இந்த எதிர் நல்ல நிலையில இருக்கக்கூடிய நட்பினால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா நல்ல நீதி என்னும் பெரும் செல்வம் உண்டாகும். நீதி என்னும் பெரும் செல்வம் உண்டாகும். அதற்காக நம்முடைய நிறுவனர் வந்து ரெண்டு செய்தியை சொன்னாங்க. ஒன்று, போக்குவரத்து சாலையில ஒருவர் முந்தி செல்லக்கூடிய தன்மை, மற்றொன்று மருத்துவருடைய செயல்பாடு. மருத்துவருக்கு ஆணவம் என்னும் செருக்கு வறுமையானால் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பல பேருக்கு தீங்கு ஏற்பட்டுவிடும். பெரும்பாலும் அவங்க அந்த செருக்கு இல்லாம தான் செயல்படுறாங்க. ஒரு இருவர் அப்படி இருக்கலாம், அதுக்காக எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. இந்த வேகத்தடை இதுல சாலையில செல்லுகிற போது நான் என்ற அகங்காரம் தலைமேல் ஏறிக்கொள்கிறது. வேகமா போகணும், எல்லாரும் வியக்கின்ற தன்மையில நான் முந்தி செல்ல வேண்டும் என்று போகிற போது ஏற்படக்கூடிய இன்னல்கள் தான் அந்த துன்பத்திற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது. அதை தவிர்ப்பது அனைவருக்குமே நல்லது. ஆனால் அவங்க மீண்டும் மீண்டும் அப்படித்தான் திருப்பி திருப்பி வரும். சாலையில வாகனத்தை எடுத்தாச்சுன்னா நம்மளை தவிர வேற யாரும் அவங்க இதுல ஓட்ட முடியாது. அவ்வளவு வேகமா போறோம். எதிர்நிலையில வர்றவரும் அதே நிலையில வர்றப்ப சிக்கல் ஏற்படுகிறது. அந்த சிக்கலால் தான் துன்பம் ஏற்படுகிறது என்பதை நல்ல நிலையில் நம்முடைய வள்ளுவனார் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆகையால அனைவருக்கும் கவனம் தேவை என்பதை குறள் வந்து தெளிவாக பின்பு எடுத்து சொல்லுகிறது என்று சொல்லி நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு பணிவான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து இணைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனம்மா அவர்களுக்கும் வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள் கலைமாமணி தொல்காப்பிய செம்மலையா அவர்களுக்கும் நம்முடைய வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும் இனிய வணக்கம். இகல் அதிகாரத்தில் நிறைவான திருக்குறள், மிகச் சிறப்பான பொருள். எனக்கு அந்த சொல்லாடல்கள் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது இகலானாம் நகலானாம்னு சொல்லி ரொம்ப அழகான, ஏன்னா தொடர்ந்து நிறைய உதாரணங்கள் நீங்க இந்த அதிகாரத்துல உள்ள திருக்குறள் ஒவ்வொன்றுக்கும் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட அந்த நம்ம ஐயாவும் அதே தான் திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம போக்குவரத்துல நடக்கக்கூடியது அல்ல அல்லது நம்ம மருத்துவத்துறையில நடக்கக்கூடியது எல்லா இடத்துலயுமே அதுதான். நம்ம குறைந்தபட்சம் என்னன்னா இந்த மன நம்ம கோபத்திலேயோ ஒரு வெறுப்புலையோ எடுக்கக்கூடிய முடிவு, அந்த மனசு மனம் வேறுபடும் பொழுது, சாதாரணமா சமநிலையில இருக்கும் பொழுது எந்த தவறும் நடக்காது. ஆனா ஒரு வேறுபாடான ஒரு உணர்வுகள் நம்மளை வந்து தாக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் அடுத்தவங்க நமக்கு அந்த நேரத்துக்கு வேணா ஒரு திருப்தியை தரலாம். ஆனா அது எதிராளிக்கு ஏதாவது ஒரு தீமையை செஞ்சிருச்சுன்னா என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு அந்த குற்ற உணர்ச்சியை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வள்ளுவம் இதை எழுதி வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதை அழகா உள்வாங்கி உங்களுடைய சிந்தனை மிகச் சிறப்பு. அதுதான் நீங்க சொன்னீங்க, அவங்கிட்ட போய் போராடி நமக்கு என்ன கிடைக்க போகுது, அவார்டா கொடுக்க போறாங்க, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைறான்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு கடந்து வந்துட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. பதிலுக்கு பதில் அடிபுடி சண்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம தான் குற்ற உணர்ச்சியில கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி அழகா சொன்னீங்க. மருத்துவருக்கும் அந்த ஒரு இகல் எண்ணம், அந்த மாறுபாடான ஒரு எண்ண தாக்கம் வந்துருச்சுன்னா அவரால் யாரையுமே சரியா கவனிக்க முடியாது. ஏன்னா மருத்துவரை வந்து நம்ம கடவுள் மாதிரி பாக்குறோம். ஏன்னா அவர்களுக்குள்ள அந்த இகல் எண்ண அந்த மாறுபாடான எண்ணம் வந்துருச்சுன்னா ரொம்ப சிக்கலாயிரும். அதை ரொம்ப அழகாக உதாரணங்களோடு எடுத்து இயம்பிய தங்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக சிறப்பு. உங்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.